பொதுவா நம்மளுடைய வீடு சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்னா தெய்வ சக்தி கட்டாயமா நம்ம வீட்டுல குடியிருக்கணும். சில சூழ்நிலைகள்ல சில காரணத்தால நம்ம வீட்டை விட்டு தெய்வங்கள் வெளியே போயிருக்கும். இது மூலமா குடும்பத்துல பண கஷ்டத்தோட சேர்ந்த மன கஷ்டமும் வரத்தான் செய்யும். இதுக்காக தீர்வை தேடி குடும்ப ஜோசியர்கிட்ட போனா நமக்கான தீர்வை அவங்க கட்டாயமா சொல்லுவாங்க. உங்களுடைய குல தெய்வம் உங்க வீட்டுல இல்லையா, குலதெய்வ குறை இருக்கா, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கெட்ட சக்தியோடைய சூழ்ச்சியா அப்படிங்கறது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தே அவங்களால சொல்லிட முடியும். இப்படி உங்களுடைய வீட்டுல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இல்லைனாலும் சரி, இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிரச்சனை வராம இருக்கவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கெட்ட சக்திகள் கிட்ட இருந்து நம்மையும் நம்ம வீட்டையும் பாதுகாக்க போகிற அந்த ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தர்பை புல் தான் அது. தர்பை புல்லுக்கு கெடுதலை நீக்கக்கூடிய சக்தியும் நன்மைகளை தன் வசப்படுத்திக்க கூடிய சக்தியும் அதிகமாவே இருக்கு. எதிர்மறை ஆற்றல்கள் நம்மளையும் நம்ம வீட்டையும் தாக்காம இருக்கணும் அப்படின்னாலும், தெய்வம் நம்ம வீட்டை விட்டு வெளியே போகாம இருக்கணும் அப்படின்னாலும் நம்ம வீட்டுல கட்டாயமா தர்பை புல் இருக்கணும். நாட்டு மருந்து கடைகள்ல விற்கிற தர்பை புல்ல கொஞ்சமா வாங்கி சுத்தபத்தமா பூஜை அறையில சேர்த்து வச்சுக்கோங்க. இதனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. மந்திரங்களை உச்சரிக்கும் போது தர்பை பாய் மேல உட்கார்ந்து சொல்லும் போது அந்த மந்திரம் சீக்கிரமா சித்தியாகும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அற்புதம் கொண்ட சித்தி கொண்ட பொருள் தான் இந்த தர்பை புல். வாரம் வாரம் வர செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல சாம்பிராணி தூபம் போடும் போது அதுல இந்த தர்பை புல்லிலிருந்து ரெண்டு புல்ல மட்டும் எடுத்து தூபம் போட்டா இந்த வாசத்துக்கு வீட்டுல இருக்க எதிர்மறை ஆற்றல்கள் வெளியே போயிடும். உங்க வீட்டு குலதெய்வம் வீட்டுக்குள்ள வர தடை இருந்தாலும் அந்த தடைய தகர்த்தெறியக்கூடிய சக்தி இந்த தர்பை புல்லுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. வீட்டுல தொடர் பிரச்சனை இருக்கிறவங்களும் தூபம் போடும் போது வாரத்துல ரெண்டு முறையோ அப்படி இல்லைன்னா மூணு முறையோ இந்த தர்பை புல் புகைய வீடு முழுக்க காட்டுங்க. இதனால நிச்சயமா நல்ல மாற்றத்தை உங்களாலேயே உணர முடியும். இதோட சேர்த்து நீங்க பூஜை அறையில செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் தீபம் ஏற்றும் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி அதுல ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தையும் ரெண்டு டைமண்ட் கல்கண்டையும் போட்டு தீபம் ஏத்துனா வீட்டுல பண கஷ்டம் வராம இருக்கும் அப்படிங்கிற கருத்தையும் முன் வச்சு இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் இதே மாதிரியான பல சுவாரஸ்யமான ஆன்மீகம் மற்றும் ஜோதிட ரீதியிலான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.